இது நாள் வரைக்கும் பாஜக வந்து வச்சிருந்த விமர்சனம் என்ன அப்படின்னா, பாருங்க முதல்வர் கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. முதல்வர் கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அரசியல் விமர்சகர்கள், யூக வகுப்பாளர்கள் எல்லாரும் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, nitish kumar 15ல இருந்து 20 சீட்டு தான் இந்த முறை வாங்குவாரு ஜேடியு. போன முறையே அவங்க 40 சீட்டு தான் வாங்கினாங்க. ஒரு மீட்டிங்ல எங்க போறேன்னு தெரியாம அவர் பாட்டுக்கு போறாரு, புடிச்சு கூட்டிட்டு வராங்க. அந்த மாதிரி பார்க்கும்போதே நம்மளுக்கு ஒரு பரிதாபமான நிலைமைக்கு.
இந்த உடல்நிலையும் சரியில்லாம போயிடுச்சுன்றாங்க.
அதான் உடல்நிலை சரியாமலாம் போயிருக்கு, வயதா இருக்குது. மக்கள் அது பாஜக அவரை அப்படி ஆக்கியிருக்கிறது, அவர் அந்த அளவுக்கு ப்ரெஷர் பண்ணி அவர் அப்படி ஆக்கியிருக்காங்கன்னு நம்புறாங்க. பெண்கள் இப்ப நிதிஷ்குமாருக்கு எதிராக திரும்புறாங்க. ஏன்னா இப்ப நீங்க கள்ளக்குறிச்சி மரணம் எவ்வளவு பெரிய பாதிப்பை அந்த பெண்கள்கிட்ட ஏற்படுத்திருக்கோம், அது மாதிரி ஊர் ஊருக்கு அங்க ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா கிராமத்துக்கு கிராமம் வாரம் வாரம் 10 பேர் சாவறான் கள்ளசாராயம் குடிச்சு. அந்த கள்ளசாராயத்தை விற்கிறது அரசாங்க அனுமதியோட நடக்குது அப்படின்னும் போது பெரிய அதிருப்தி வந்து பெண்களுக்கு அது எதிராக திரும்பி இருக்கு. இந்த கருத்து கணிப்புகள் அப்படிங்கிறதுல நம்மளுக்கு வந்து பெரிய சந்தேகம் இருக்கிறது. ஆனால் அதை விட நாம் பயப்பட வேண்டியது, ஒரி பண்ண வேண்டியது எது அப்படின்னா, ஒரு பெரும் கூட்டணியில் இருக்கும் ஒரு பெருங்கட்சி, அது வந்து ECI தேர்தல் ஆணையம் தான் இருக்கிறதுலே வலுவான கூட்டணி. தொடர்ந்து ஒரு யூத் ஐக்கானா மாறுறாரு tejashwi yadav வந்து தொடர்ந்து எம்ப்ளாய்மெண்ட்டை பத்தி பேசுறாரு. வருஷத்துக்கு 2 லட்சம் வேலை வாய்ப்பு தருவதற்கான திட்டங்களை அறிவிக்கிறார் இவர்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madan arivazhagan. இன்று நமது சிறப்பு விருந்தினர் தோழர் Mathur sathya அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம். அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
பீகார் நிலவரம் குறித்து பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். வந்து இன்னைக்கு tejashwi yadav வந்து முதல்வர் வேட்பாளராக INDIA கூட்டணியில மகா கூட்டணின்னு சொல்றாங்க, அதுல வந்து சொல்லியிருக்கிறாங்க. bjp அவங்க கூட்டணியில் nitish kumar அவங்க கூட்டணியில வந்து தேர்தலுக்கு பின்னாடி முதல்வர் வேட்பாளர், முதல்வர் யாருன்னு நாங்க சொல்லுவோம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு 20 ஆண்டுகளாக செல்வாக்கோடு இருந்த நிதிஷ்குமாருடைய சாம்ராஜ்யம் வந்து சரிந்து விட்டது. முன்னாடிலாம் வந்து அப்பர் ஹேண்ட் வந்து நிதிஷ்குமாரோட இருக்கும். 2019 25 சீட்டு பார்லிமெண்ட் சீட்டு வந்து நிதிஷ்குமாருக்கும் bjpக்கு 15 சீட்டும் இருந்தது. இந்த தேர்தலில் ரெண்டு பேருக்குமே 101 சீட்டு 101 சீட்டு அப்படின்னு சொல்லி ஈக்குவல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பக்கம் இழுபறியா இருக்குது. Congressக்கும் அவங்களுக்கெல்லாம் வந்து சிபிஎம் எல்லாம் கோரிக்கை வைக்கிறாங்க, இப்படி ஒன்று சொல்றாங்க. இந்த பக்கமும் அடிப்படி இழுபறியா இருக்குது. என்ன நிலவரம்?
INDIA கூட்டணி இழுபறிலாம் கிடையாது, அந்த இழுபறியை தீர்த்து வச்சுட்டாங்க, அவ்வளவுதான். அது நடந்திருக்க வேண்டாம் அப்படின்னு தான் நினைச்சோம். இருந்தாலும் அது வந்து மினிமலா வந்து ஃப்ரெண்ட்லி ஃபைட் அப்படின்னு வந்து போட்டுக்கிட்டாங்க. சரி, இது நம்மளுக்கு உகந்தது இல்லை அப்படின்னாலும் இதுலயாவது கொண்டாந்து விட்டீங்க அப்படின்றது. இது நாள் வரைக்கும் பாஜக வந்து வச்சிருந்த விமர்சனம் என்ன அப்படின்னா, பாருங்க முதல்வர் கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. முதல்வர் கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. நிதிஷ்குமாரின் நிலைமை நம்ம வந்து எடப்பாடி அவர்களின் ஹை பட்ஜெட் எடப்பாடியா தான் அவர் இருக்கிறாரு அங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். கெட்ட கேடுக்கு இப்ப எல்லா அரசியல் விமர்சகர்கள், யூக வகுப்பாளர்கள் எல்லாரும் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, nitish kumar 15ல இருந்து 20 சீட்டு தான் இந்த முறை வாங்குவாரு ஜேடியு. போன முறையே அவங்க 40 சீட்டு தான் வாங்கினாங்க. இவங்க தான் 74 சீட்டு, பாஜக 74, ஆர்ஜேடி 75 அப்படின்னு வந்து வாங்கினாங்க. இப்ப பாதிக்கு பாதி குறைஞ்சு 15 to 20 தான் வாங்குவாரு. இன்னொன்னு, அவரு கடைசி 6 மாசமா இப்ப தேர்தல் கணக்குகள் தான் நம்மளுக்கு இங்கிலீஷ்ல வருது. நீங்க அங்க வந்து தைனிக் பாஸ்கர் போன்ற இந்தி பத்திரிகைகள்லாம் படிச்சீங்கன்னா தெரியும். அவரு அங்க மின்சாரத்துக்கு மானியம் அறிவிக்கிறாரு, இந்த விதைகள் தர்றதுக்கு மானியம் அறிவிக்கிறாரு. எதை அறிவிக்கும் போதும் மோடி அவர்களின் ஆசியில் அறிவிக்கிறாரு. இது எவ்வளவு பெரிய கேவலம். மோடிக்கு இவர் சீனியருங்க. இவர் 70களில் ஜெயபிரகாஷ் நாராயணா டைம்ல இருந்து ஒரு பெரிய இளம் தலைவராக வளர்ந்து அதுக்கப்புறம் மண்டல் பாலிடிக்ஸ்லாம் ஒரு பெரிய ரோல் பிளே பண்ண nitish kumar மோடி ஆசியில் நான் வந்து உங்களுக்கு மானியம் தரேன் அப்படின்னு சொல்றது வந்து எவ்வளவு மோசமானது. அதை வந்து மக்கள் அங்க கண்கூட பாக்குறாங்க. குறிப்பாக இவருக்கு இப்ப நம்ம வந்து இங்க தமிழ் மக்களுக்கு வந்து bjp எடப்பாடி அவர்களை நடத்துவது தமிழ் மக்களுக்கு எடப்பாடி ஆதரிக்கிறாங்களோ இல்லையோ, அந்த ஆளு எங்களுக்கு 4 வருஷம் முதலமைச்சராக இருந்திருக்காரு, அவரை நீ இப்படி கேவலமா டீல் பண்ற அப்படிங்கிற ஒரு உணர்வு தமிழர்களுக்கு இருக்கா இல்லையா? 4 வருஷம் ஆட்சியில இருந்த எடப்பாடி அவர்களுக்கே தமிழ் மக்களுக்கு அப்படி ஒரு தன்மான உணர்வு இருக்குது அப்படின்னா, அவர் எத்தனை வருஷம் ஆட்சியில இருந்திருக்கிறாரு nitish kumar? 30 வருஷத்துக்கு மேல ஒரு பெருந்தலைவராக பீகார்ல இருந்திருக்கிறாரு. கிராமங்களுக்கு மின்சாரம் வருவதில் ஒரு முதல் கட்டம் எடுத்து வைத்தவர் என்ற பேர் எடுத்திருக்கிறவர். குறிப்பாக அங்க ஓபிசி பெண்களுக்கும் இஸ்லாமிய பெண்களுக்கும் கல்வி வழங்குவதில் ஒரு முன்னேற்றத்தை நிகழ்த்தியவர். அது வந்து உண்மையா பொய்யா அப்படிங்கறதெல்லாம் வேற மேட்டரு.
செய்திகளா இருக்குது.
அது ஒரு பின்பம், மக்கள் நம்பும் பிம்பம் இருக்கிற ஒரு தலைவரை நீங்க இவ்வளவு மோசமா நடத்துறீங்க அப்படின்னா மக்களுக்கு எவ்வளவு வெறுப்புணர்வு இருக்கும். அதுவும் இல்லாம அவங்க எப்படி பாக்குறாங்கன்னா, nitish kumar அப்படின்றவர் இவங்க மட்டம் தட்டுறதுன்றதை தாண்டி அவர் வந்துங்க, அவரு ரொம்ப நம்மளுக்குலாம் ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கிற அளவுக்கு ஜனகணமன பாடிட்டு இருக்கு. இவர் பக்கத்துல கொஞ்சம் கிள்ளி விளையாடுறாரு. ஒரு மீட்டிங்ல எங்க போறேன்னு தெரியாம அவர் பாட்டுக்கு போறாரு, புடிச்சு கூட்டிட்டு வராங்க. அந்த மாதிரி பார்க்கும்போதே நம்மளுக்கு ஒரு பரிதாபமான நிலைமைக்கு,
இந்த உடல்நிலையும் சரியில்லாம போயிடுச்சுன்றாங்க.
அதான் உடல்நிலை சரியாமலாம் போயிருக்கு, வயதா இருக்குது. மக்கள் அது பாஜக அவரை அப்படி ஆக்கியிருக்கிறது, அவர் அந்த அளவுக்கு ப்ரெஷர் பண்ணி அவர் அப்படி ஆக்கியிருக்காங்கன்னு நம்புறாங்க.
உள்ளூர் செய்திகள், உங்கள் அருகாமையில் உள்ள நகரம், தாலுகா, மாவட்டம், இப்படி உங்களுக்கு தெரிய வேண்டிய செய்திகள் எல்லாமே உடனடியாக பார்க்கணும் அப்படின்னு சொன்னா Way2News ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்குறோம், டவுன்லோட் பண்ணி பாருங்க, நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்குங்க.
நிதிஷ்குமாரின் அபிமானிகளும் பாஜக nitish kumar கூட்டணிக்கு எதிராக நிற்கும் ஒரு முகாந்திரத்தை பாஜக அங்க வழங்கியிருக்கிறது. இவங்க வந்து எல்லா இடத்துலையும் எங்க சிவசேனாவாகட்டும், நேஷனல் congress பார்ட்டி, இப்போ சரத்பவார் பார்ட்டி எதாகட்டும், இல்ல குமாரசாமி பார்ட்டி ஆகட்டும், யாரு கூட கூட்டணி வச்சாலும் என்ன பண்ணுவாங்க, அதை ஒழுங்குறதா இவங்க வேலையா இருந்திருக்கு. அந்த வேலையை அங்க பார்க்கும்போது அது மக்களுக்கு வெளிப்படையாக தெரியுது. நிறைய பேர் சொல்லுவாங்க, ஆக்சுவலி வந்து வட இந்தியாலாம் வந்து ஒரு ஒரு பழமொழி மாதிரியே இருக்கு, எவனாச்சும் ஒருத்தன் உன்ட்ட பயங்கரமா கேள்வி கேட்டிருந்தா அவன் பீகாரியா கேள்வி பண்ணுவாங்க. ஏன்னா அங்க பாமர மக்கள் பயங்கரமா அரசியல் பேசுவாங்க அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டம் வந்து நார்த் இந்தியா ஃபுல்லா, ஹிந்தி பெல்ட் ஃபுல்லாவே பீகார்காரனா பயங்கரமா அரசியல் பேசுவான் பண்றீங்க. அப்ப அந்த பாமர மக்களுக்கு ரொம்ப வெளிப்படையாக தெரியுது. ஒண்ணுமே இல்லை, நீங்க எந்த news channel, Hindi news channel வேணாலும் எடுத்து போட்டு அந்த மக்கள்கிட்ட போய் கேட்பாங்களே, எல்லாருமே ரோஜ்காரி ரோஜ்காரின்னு பேசுவோம், எல்லாருமே நௌகரின்னு பேசுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாது அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. குறிப்பாக இந்த 10 வருஷத்துல எந்த அரசாங்கமும் எங்களுக்கு வேலை வாய்ப்பு தரவே இல்லை அப்படிங்கிறது அங்க வந்து கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுல வேலை வாய்ப்பு இல்லை அப்படின்னா ஒரு முறைப்படுத்தப்பட்ட ஒரு நிரந்தர வேலை வாய்ப்பு தான் இல்லாம இருக்கும் இல்லையா? ஏதாச்சும் பண்ணி பொழைச்சிக்கிறதுக்குன்னு வழி இருக்கு இல்லையா? அந்த வழிகள் கூட அங்க கிடையாது அப்படிங்கிறது அங்க இருக்கிற இளைஞர்கள் வந்து பெரிய கொதிப்புல இருக்கிறாங்க. நிதிஷ்குமாருக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெண்கள் ஓட்டு ஜாஸ்தி. பெண்கள் ஓட்டுல நிதிஷ்குமாருக்கும் தேஜஸ்வி யாதவுக்கும் வித்தியாசம் பார்த்தீங்கன்னா 32% இருக்குது. அங்க இருக்கிற ஆய்வுகள்லாம் என்ன சொல்றாங்கன்னா 32% nitish kumar அதிகமா வெற்றி பெறாரு. ஏன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பெண் கல்விக்கு அவர் தான் வந்து அங்க வித்துட்டாருன்ற ஒரு பேர் அவருக்கு இருக்குது அப்படின்னும் போது பெண்கள் ஓட்டு அவருக்கு ஜாஸ்தியா இருந்தது. அதே போல 2017 பெண்களின் கோரிக்கை ஏற்றுதான் அவர் மதுவிலக்கு செஞ்சாருங்க. இது ரெண்டுமே அவருக்கு வந்து பெண்கள் ஓட்டை ரொம்ப ஸ்ட்ராங்கா வச்சிருந்தாங்க. இது ரெண்டுமே இப்ப கிடையாது. ஏன்னா இந்த மதுவிலக்குன்னு நீங்க 2017 செஞ்சதுக்கு அப்புறம் உங்க கட்சிக்காரனே தெரு தெருவா சாராயம் விற்க ஆரம்பிச்சுட்டான். எல்லாம் அதான் ஒருத்தர் பெரியவர் நேற்று போய் கேட்கறாங்க, சார் எங்க சாராய அது பேர் வந்து தாருபந்தின்னு பேரு, தாருபந்தியெல்லாம் எங்க இருக்குது, டோர் டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கான், உனக்கு தெரியுமா இல்லையா, எங்க டெல்லியில இருந்து மைக்கு தூக்கிட்டு வந்துட்டு அந்த பெரியவர் திட்டுறாரு. அப்ப அந்த அளவுக்கு மோசமா இருக்கும்போது பெண்கள் இப்ப நிதிஷ்குமாருக்கு எதிராக திரும்புறாங்க. ஏன்னா இப்ப நீங்க கள்ளக்குறிச்சி மரணம் எவ்வளவு பெரிய பாதிப்பை அந்த பெண்கள்கிட்ட ஏற்படுத்திருக்கோம், அது மாதிரி ஊர் ஊருக்கு அங்க ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா கிராமத்துக்கு கிராமம் வாரம் வாரம் 10 பேர் சாவறான் கள்ளசாராயம் குடிச்சு. அந்த கள்ளசாராயத்தை விற்கிறது அரசாங்கம் அனுமதியோட நடக்குது அப்படின்னும் போது பெரிய அதிருப்தி வந்து பெண்களுக்கு அது எதிராக திரும்பிருக்கு. அது இல்லாம பெண்களுக்கான திட்டம் அப்படின்னு இந்த உஜ்வாலா திட்டம், நல் ஜல் திட்டம், ஜன்தன் திட்டம் அப்படின்னு ஒவ்வொரு திட்டமா கொண்டு வந்தார் இல்லையா? சொல்லும் போதெல்லாம் மோடி அவர்கள் என்ன பண்ணாரு, நிதிஷ்குமாரை மட்டம் தட்டி பின்னுக்கு தள்ளிட்டு தான் கொண்டு வந்தேன் தான் கொண்டு வந்தேன்னு பீகார்ல போய் பிரச்சாரம் பண்ணாரு. எந்த திட்டமும் உருப்படியாக வேலை செய்யவில்லை. சர்வே எடுக்கிறாங்க, உஜ்வாலா திட்டம்னு கொடுத்ததுல 30% பேர் கூட அதுக்கு அடுத்த சிலிண்டரை வாங்குறது இல்ல. ஏன்னா சிலிண்டர் விற்கிற விலைக்கு நீ வந்து ஓசியில கொடுத்தா மட்டும் தான் வாங்க முடியும். நீ வந்து சாதாரணமா இருக்கிற மக்களால சிலிண்டர் வாங்க முடியாது, திருப்பி அவங்க விறகடுப்புல தான் சமைக்கிறாங்க அப்படிங்கிற நிலைமை. நல்ஜல் எல்லா வீட்டுக்கும் தண்ணின்னு சொல்ற, எப்படி மெட்ரோக்கு ஃபர்ஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட் காசை கொடுத்து ரெண்டாவது இன்ஸ்டால்மெண்ட் காசை கொடுக்கலையோ அதே போல பைப்பை போட்ட தண்ணியை காணும். இந்த ரன் படத்துல விவேக் தூக்கி பார்ப்பாரு, டியூப் கியூப் கனெக்ட் பண்ணி சைக்கிளுக்கு காத்தடிச்சா சம்பாரிச்சிடலாம், ஐடியா இல்லாத பசங்க. அந்த மாதிரி அங்க தண்ணி போடுற பைப்பெல்லாம் இருக்குது. இந்த மாதிரி பெண்கள் விஷயத்துல எல்லா விஷயத்துலையுமே வந்து அங்க அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படாமல் இருப்பதனால் இந்த முறை tejashwi yadav என்ன பண்ணிருக்காருன்னா புதுசாக 24 பெண்களை வேட்பாளராக அறிவித்திருக்கிறார். அது மட்டும் இல்லாம ஜீவிக்கான ஒரு ஸ்கீமை வந்து அவர் பிரபலப்படுத்திக்கிட்டே இருக்கார். ஜீவிக்கான்றது வந்து பெண்களுக்கான வேலை வாய்ப்பை உருவாக்குவது, பெண்களுக்கான அவர்களுக்கு ஏற்ற தொழில் முனைவோர் யாரெல்லாம் இருக்காங்களோ அதற்கேற்ற ஸ்கில்ஸ், திறன் வளர்ப்பு அவங்களுக்கு கொடுக்கறதுன்னு ஜீவிக்கான்ற ஒரு பெரிய கொள்கை அவர் வந்து முன்னெடுத்துட்டே வர்றாரு. அதனால இந்த முறை அங்க அந்த கூட்டணியில இருந்த பெண்கள் வாக்குகள் பெரிய லெவல்ல வந்து இங்க டிரான்ஸ்ஃபர் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது இல்லாம அங்க உத்தரப்பிரதேஷ்ல வந்து முலாயம் சிங் யாதவுக்காகட்டும், பீகார்ல வந்து ஆர்ஜேடிக்காகட்டும், அதாவது எஸ்பி இங்க ஆர்ஜேடி, ரெண்டு கட்சிக்குமே கீ அலையன்ஸ் எது அப்படின்னு சொல்லுவாங்கன்னா மை அலையன்ஸ்னு சொல்லுவாங்க. மை அலையன்ஸ்ன்றது வந்து முஸ்லீம் யாதவ் அலையன்ஸ். அதை வந்து அகிலேஷ் யாதவ் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் உடைச்சார். அந்த பெர்செப்ஷன் வந்து வெளியே வந்தா தான் ஜெயிக்க முடியும் அப்படின்றத எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி அவரு சூப்பரான ஒரு வெற்றியும் கண்டு தந்தார் நாடாளுமன்ற தேர்தலில் சமாஜ்வாதி பார்ட்டிக்கு. அதே முயற்சியை tejashwi yadav இங்க என்ன பண்றாருன்னா அந்த மை அலையன்ஸை பிடிஏ அலையன்ஸ்ன்னு மாத்துறாரு. பிடிஏ அலையன்ஸ் அப்படின்னா பிச்சடே, தலித், அல்பசங்கியா, அதாவது பேக்வர்ட் கிளாஸ், பிற்படுத்தப்பட்டவர்கள், பட்டியல் சாதியினர், சிறுபான்மையினர். இந்த கூட்டணி அவர் என்னங்கிறாருன்னா, அதாவது உயர் சாதி பண்ணையார்கள் இல்லாத எல்லா வர்க்கமும் சேர்ந்த கூட்டணி அப்படிங்கிறதான் அவர் காயின் பண்றாரு. காயின் பண்றது மட்டும் இல்லாம அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, இந்த முறை 143 இடத்துல அவங்க வந்து போன முறை போட்டிட்டு இருக்காங்க. அதுல 75 இடத்துல ஜெயிச்சிருக்காங்க. 75ல பாதிக்கு பாதி சிட்டிங் எம்எல்ஏ 36 பேருக்கு சீட்டு இல்லைங்க. இப்ப 36 பேருக்கு சீட்டு இல்லை, நான் பர்ஃபார்மிங், நீ உனக்கு சீட்டு கிடையாது அப்படின்னு சொல்லி புதுசா 36 பேரை போடுறாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, பாஜகல போடுறதுக்கு ஆள் இல்லாம எம்பிஆர் கவர்னர் ரிசைன் பண்ணிட்டு வந்து போட்டி போட வைக்கிறது, இல்ல எம்பி எலெக்ஷன்ல எம்எல்ஏ ரிசைன் பண்ணிட்டு வந்து போட்டி போட வைக்கிறது, மத்திய மந்திரி எல்லாம் மத்திய பிரதேச தேர்தலில் வந்து போட்டி போட்டாங்க. இந்த நிலைமையில இருக்கிற பாஜக வச்சுக்கிட்டு இவர் என்ன பண்றாரு, 36 பேர் புதுசா போட்டி போட வைக்கிறாரு. புதுசா போட்டி போட வைக்கிறது மட்டும் இல்லாம என்ன பண்றாங்கன்னா, அந்த மை அலையன்ஸை உடைக்கிறதுக்கு, அதை உடைச்சு விரிவாக்குறதுக்கு யாதவர்களுக்கு, நீங்க யோசிச்சு பாருங்க, யாதவ கட்சி யாதவ கட்சின்னு சொல்றீங்க. போன முறை போட்டியிட்ட யாதவர்களோட இந்த முறை வந்து ஒரு 30% மேல குறைக்கிறாங்க, யாதவர்களுக்கான சீட்டை குறைக்கிறாங்க. இஸ்லாமியர்கள்லையும் ஓபிசி இஸ்லாமியர்களுக்கான சீட்டு அப்படியே வச்சுக்கிட்டு உயர் சாதி இஸ்லாமியர்களுக்கான சீட்டை குறைக்கிறாங்க. அதே போல பிற சாதிகள், அதாவது இங்க அங்க வந்து இபிசி இருக்கு, நம்ம ஊர்ல வந்து மிகவும் பிற்படுத்தப்பட்ட மாதிரி அங்க எக்ஸ்ட்ரீம்லி பேக்வர்ட் கிளாஸ் இருக்கு. அதுல வந்து முடித்திருத்தம் செய்பவர்கள், சலவை செய்வ சாதி எல்லாமே இருக்கு. அந்த சாதிகளுக்கெல்லாம் சீட்டு தராங்க. அதுல முக்கியமாக தெளி அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒரு சாதி இருக்கு. அந்த சாதி வந்து சிறு வணிகர்கள், ரொம்ப மிக சீரிய அளவில் முதலீடு போட்டு வணிகம் பண்றாங்க. அதாவது பேசிக்கலி பொட்டி கடை வச்சிருக்கிற லெவல்ல இருப்பாங்க. அவங்களுக்கு மத்தியில ஒரு பிரச்சாரம் என்ன அப்படின்னா, அவங்க உண்மையாலுமே நீங்க அங்க போயிட்டு எல்லாத்தையும் பேசி பார்த்தீங்கன்னா தெரியும், அமித்ஷா எங்க சாதியை சேர்ந்தவர் நினைப்பாங்க அவங்க. அப்ப bjp அவங்க எப்படியும் ஜேடியூக்கு போட்டவங்க கிடையாது. ஜேடியூக்கு போடுறவங்க வந்து ஹார்ட் கோர் யாருன்னு பார்த்தா இந்த குர்மி, குஸ்வாஹா இந்த சாதிகள் தான். தெலி சாதியை வந்து இந்த மாதிரி இபிசி சாதியெல்லாம் பெரும்பாலும் bjp பிடிச்சி வச்சிருந்தது போன எலெக்ஷன். இப்ப அந்த செக்டாருக்குள்ள வந்து இவங்க உடைச்சிட்டு உள்ள போறாங்க. அதனால tejashwi yadav அவர்களுக்கு சாதகமா தான் களம் இருக்கு. களம் கண்டிப்பாக தேஜஸ்வி அவர்கள்
இல்லப்பா, கருத்து கணிப்புல கூட tejashwi யாதவுக்கு 27%, நிதிஷ்குமாருக்கு 16% அப்படின்னு சொல்றாங்க. ஆனா 23% prashant kishore க்கு இருக்குதா ஒண்ணு சொல்றாங்களா, அது எப்படி சாத்தியமாச்சு?
சர்வே எடுத்தோம் prashant kishore க்கு ஃப்ரெண்டுன்னா அப்படிதான் எடுப்பாங்க.
இ ஓட்டர்ஸ் இந்தியா டுடே தானே எடுக்கிறாங்க.
இந்தியா டுடே 400க்கு 400ன்னு சொல்லி அழுதாரு, நீங்க பார்த்திருப்பீங்க. சர்வேவெல்லாம் நம்புற காலம் போயிடுச்சுன்னு யோகேந்திர யாதவ் ரொம்ப வெளிப்படையாகவே 2024 தேர்தலில் எழுதினாரு. ஒன்று, சர்வேகள் திரிக்கப்படுகிறது அப்படிங்கிறது ஒன்று. நீங்க போன வாரம் கூட பார்த்திருப்பீங்க, அதிமுகவோட ஜாஸ்தியா தவெக ஜெயிக்கும்னு ஒரு சர்வே வந்துச்சு. அது வந்து டிஎம்கேவோட ரகசிய சர்வேன்னு எப்படி டிஎம்கேக்கே தெரியாத அளவுக்கு டிஎம்கேவோட ரகசிய சர்வேவை இந்தியா டுடேக்காரன் தான், இதே இந்தியா டுடேக்காரன் தான் எடுத்து எழுதியிருக்கான்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஆளாளுக்கு எழுதுறது இருக்கும், கருத்து கணிப்புன்னு இருக்கும். யோகேந்திர யாதவ் என்ன சொல்றேன்னா, இதெல்லாம் தாண்டியுமே, இந்த சூழ்ச்சியெல்லாம் தாண்டியுமே இன்னைக்கு மக்கள்கிட்ட போய் நேரடியாக உங்களால ஒப்பீனியனை வாங்கிட்டு வர முடியலங்கிறாரு அவரு. அவர் என்னங்கிறாரு, அவன் வந்து போய் கேட்டா பாஜகன்றான். அவர் யூபியில முன்னாடியே சொன்னாரு, யூபியில பாஜக வந்து நீங்க நினைக்கிற மாதிரிலாம் கிளீன் ஸ்வீப் அடிக்காது, இந்த ராமர் கோயில் கீமர் கோயில்லாம் வந்து தோல்வி, ஏன்னா சர்வே எடுத்துட்டு போறவன்லாம் bjpக்கு ஓட்டு போடுறாங்க, அவங்க சொல்றதை வந்து பதிவு பண்ணிட்டு போறான். நான் ஒரு டீ கடையில் உட்காந்து பேசிட்டு இருந்தேன், பாஜக ஓட்டு போடுவோன்னு சொன்னாங்க. நான் அப்படியே ஒரு 15 நிமிஷம் பேச்சு கொடுத்தேன். என்கிட்ட ரகசியமா இல்லைங்க, நாங்கள் வந்து சமாஜ்வாதி பார்ட்டிக்கு போடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. வீட்டில் பாருங்க முலாயம் சிங் யாதவ் படம் மாட்டி வச்சிருக்கோம்னு சொல்றாங்க. ஏன்னா மக்கள் வந்து சர்வே அப்படிங்கிறத மக்களும் இப்போ புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப யார் கருத்து கணிப்பு நடத்துறது அப்படிங்கிறது வந்து அவங்க வந்து இந்த கம்பெனி நடத்த அந்த கம்பெனி நடத்துன்னு தெரியாது. ஆனா மக்கள் உள்ளுக்குள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டு ஒரு ஒப்பீனியனை ஃபார்ம் பண்ணி சொல்ற லெவலுக்கு மக்களும் தயாராயிட்டாங்க இப்ப. அதனால சர்வே அப்படிங்கிறது நீங்க முன்ன மாதிரிலாம் வந்து ரொம்ப ஆர்டினரி சர்வே எடுக்க முடியாது. அதற்கு இன்னும் ஆழமாக சர்வே எடுக்கிற மெக்கானிசம் நம்ம பண்றதும் கிடையாது. இங்க இருக்கிற அரசியல் கட்சிகளுக்கு அது தேவையும் கிடையாது. அவன் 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 சார்பா சர்வே போயிடுறாங்க.
அவனுக்கு வேணுங்கிறது வந்துருச்சுன்னு போயிடுவான்.
அதான் ஒருத்தர் நம்ம புலனாய்வு புலிவெல்லாம் சொல்லிட்டு இருந்தார்ல 2024 தெரியல, 20+ எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் பேசுவோம் அப்படின்னு. எதுக்கு அதிமுகவுக்கு 20+ சீட் ஜெயிக்கும்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா? அந்த மாதிரிதான் இன்னைக்கு போகுதுன்றதுனால 23% prashant kishor ஜெயிக்கிறாருன்னா எதுக்கு 4 பேர் வந்து நேத்து கேண்டிடேட்டா அறிவிச்சிருந்தாங்க, ரிசைன் பண்ணிட்டு 3 பேர் அதுல பாஜக போய் சேர்ந்துட்டான். ஏன் சேர போறான்? 23% வாங்குறவன் எதுக்கு 14% இருக்கிற போய் கூட்டணியில் சேர்றான்? அப்ப அதுக்கான எந்த லாஜிக்கும் கிடையாது. ஏன் 23% ஜெயிக்கிறவரு 6 தொகுதி இடைத்தேர்தல் நின்னாரு, 4 டெபாசிட்ல 2ல படுதோல்வி. இது வந்து 23% வாங்குற கட்சி அப்பெல்லாம் கிடையாது. அவருக்கே அந்த நம்பிக்கை கிடையாது. prashant kishore இதை நம்புவாரான்றது சந்தேகம். அப்ப அப்படி இருக்கும்போது இந்த கருத்து கணிப்புகள் அப்படிங்கிறதுல நம்மளுக்கு வந்து பெரிய சந்தேகம் இருக்கிறது. ஆனால் அதை விட நாம் பயப்பட வேண்டியது, ஒரி பண்ண வேண்டியது எது அப்படின்னா, ஒரு பெரும் கூட்டணியில் இருக்கும் ஒரு பெருக்கட்சி, அது வந்து ECI, தேர்தல் ஆணையம் தான் இருக்கிறதுலே வலுவான கூட்டணி.
இந்த SIR அதை சொன்னாங்க இல்லையா, 65 லட்சம் பேர் நீக்கினாங்க, மறுபடியும் 21 லட்சம் பேர் சேர்த்துருக்குறாங்க அப்படின்றாங்க. அப்புறம் நிறைய வாக்கு திருட்டு, இந்த பிரச்சனைகள்லாம் இன்னும் இருக்குது இல்லையா? அப்ப அது எதுவுமே மாற்றம் நடக்கல அப்படின்னும் போது உங்களுடைய இந்த கருத்து கணிப்பு ஒன்றாகவும் ரிசல்ட் ஒன்றாகவும் கூட மாற வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பாக மிக மிக நேர்மையான கருத்து கணிப்பு எடுத்தா கூட ரிசல்ட் மாறுவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. நீங்க யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு சாதகமான 40 லட்சம் பேரை வந்துக்கிட்டான். அந்த 40 லட்சம் பேரும் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து எல்லாத்தையும் அப்பீல் பண்ணிருப்போம், எல்லாத்துக்கும் லெட்டர் கொடுப்போம், எல்லாத்துக்கும் திருப்பியும் அப்ளிகேஷனை போட்டு அவங்கள சேர்ப்போம்ன்றதுக்கான எல்லா நடவடிக்கை எடுத்தாலும் 47 லட்சத்து பேர்த்துல எத்தனை பேரை உள்ள சேர்த்துவீங்க? ஸோ அப்படிலாம் சேர்த்த முடியாது. யோகேந்திர யாதவ் என்ன சொல்றாருன்னா, டே நீ 65 லட்சம் அவன் நீக்கிட்டான்னு நினைச்ச, அவன் வந்து ப்ராசஸ் ஆரம்பிச்சு 65 லட்சம் பேரை நீக்கினான். ப்ராசஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அவன் 30 லட்சம் பேரை வெளியே வச்சுட்டு தான்டா ப்ராசஸ் ஆரம்பிச்சான். 8 கோடியே 19 லட்சம் இருக்க வேண்டிய இடத்துல அவன் 7 கோடி 89 லட்சத்துல தான் அவன் ஆரம்பிச்சானேடா, 30 லட்சத்தை அவன் ஏற்கனவே வெளியே வச்சிருக்கான்டா அப்படிங்கிறாரு. அப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னா இவங்க சார்பா இருக்கிற ஒரு 6% 7% வாக்கு அவன் ஏற்கனவே வந்து தின்னு ஏப்பம் விட்டான். ஆனால் இதை தாண்டியும் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் தேஜஸ்வி யாதவுக்கு இருக்கிறது.
இல்லை, இப்ப பெண்களுக்கு 10,000 ரூபாய் கொடுத்தாங்களே, ஒரு 75 லட்சம் பேர்த்துக்கு கொடுத்துருக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு ஒரு 7% வாக்கு வந்து கூடியிருக்குது அப்படியான ஒரு கருத்துக்கள்லாம் வந்தது இல்லையா?
இல்ல, கண்டிப்பாக அது ஒரு தாக்கத்தை செலுத்தும். ஆனா 10,000 ரூபான்றது பெரிய தொகை.
10,000 ரூபான்றது ஒரு பெரிய தொகை தானே.
ஆனாலும் 10,000 ரூபாங்கிறது பெரிய தொகையாக இருந்தாலும் நீங்க இங்க நம்ம ஊர்ல வந்து இருக்கிற இம்பாக்ட் என்ன அப்படின்னா, மக்களுக்கு அது ரெகுலரா வருதுன்னு தெரியும். இப்போ வந்து கடந்த ஒரு வருடமாக 2 வருடமாக அவன் வாங்குறாங்க, இது கண்டினியூஸா வருதுன்னு தெரியும். அங்க அப்படி அஷூர்டா கிடையாது. ஒரு டைம் கொடுத்துருக்குறாங்க, இவங்க வந்து அதுக்கப்புறம் வந்தா தருவாங்க தரமாட்டாங்கன்றதுக்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது.
இல்லை, ஒன் டைம் தான், அவங்களும் ஒன் டைம் தானே சொன்னாங்க.
இல்ல அது இந்த வருஷத்துக்கு ஒன் டைம், வேற ஏதாவது இதுக்கப்புறம் நடக்க போதா அப்படிங்கிறது வந்து தெரியாது.
ம் ம்
இது வந்து ஒரு ஸ்கீம் கிடையாது, அது ஒரு ஒன் டைம் பெனிஃபிட் அப்படிங்கிறது வந்து அவர்களுக்கு வந்து எவ்வளோ ஓட் டிரான்ஸ்ஃபர் பண்ண வைக்கும் அப்படிங்கிறது வந்து இது ஏறக்குறைய நீங்க வந்து இது வந்து மக்களுக்கு உதவித்தொகை உரிமை தொகையா தரலையே, நீங்க தேர்தல் தொகையா தானே தந்திருக்கீங்க. கடைசி நேரத்துல 10,000 ரூபாய் அறிவிச்சு தரீங்க அப்படின்றது வந்து ஒரு தேர்தல் தொகையா தான் தரீங்க. அப்ப அப்படி இருக்கும்போது தேர்தலில் தொகைகள் தேர்தலுக்கான இந்த ஓட்டுக்கு பணம் ஓட்டுக்கு பணம்னு சொல்றாங்க இல்லையா, அது வந்து கடைசியாக ஆர்கே நகர் தொகுதி வரைக்கும் எடுத்து பார்த்தீங்கன்னா அதற்கு பிறகு காசு ஒரு கட்சியை ஜெயிக்க வைத்தது அப்படிங்கிற டேட்டா கிடையாது. அதாவது இவங்களும் தருவாங்க அவங்களும் தருவாங்க, அதுல மக்கள் யாரு உகந்ததா இருக்கிறாங்களோ அவங்க ஓட்டு போடுவாங்க. இல்லைன்னா எப்படி வந்து அதிமுக தோக்கும்? 2021ல 10 வருஷம் ஜெயிச்சிருக்காங்க.
அவங்க தான் அமௌண்ட் எப்பவுமே அதிகமாக கொடுப்பாங்க.
அதிகமா தர அவங்க தருவாங்க தரலங்கிறத தாண்டி அவங்க தான் 10 வருஷம் ஆட்சியில் இருக்காங்க, அவங்களாலதான் தர முடியும். அப்ப அந்த கட்சி எப்படி தோக்குது? அப்ப மக்கள் பணத்துக்காக ஓட்டு போறாங்கன்னா அதிமுக போட்டு திருப்பி அதிமுக தானே இருக்கும். அப்படி கிடையாது அப்படிங்கிறத பாக்குறோம். அப்ப இந்த டைரக்ட் பெனிஃபிட் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஒரு ப்ரொலாங்டாக இப்ப தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி இல்ல மற்ற மாநிலங்கள்ல இதே தமிழ்நாடு பார்த்து இப்ப வந்து தெலுங்கானால இருக்கிற மாதிரி உங்களுக்கு கண்டினியூஸ் ஸ்கீமா இருந்தா அது ஒரு வாக்காளர்களை தக்க வைப்பதாக இருக்கும். இப்ப கொஞ்சம் மேபி இழந்த பெண் வாக்காளர்கள்ல சில சதவீதங்களை உயர்த்திருக்கலாம் மொழிய அப்படியே பெண்கள்லாம் வந்து போய் ஓட்டு போடுறதுக்கு பெண்களுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து விழிப்புணர்வோ அறிவோ இல்லாமல் இல்லை, அங்க அறிவோட சிந்திக்கிறவங்க இருப்பாங்க. ஆனா இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா நம்ம திருப்பி திருப்பி சொல்றது ECI தான் பிரச்சனை. இது எல்லாத்தையும் தாண்டி அவங்க பிரச்சாரம் சிறப்பா இருக்குது. INDIA கூட்டணி வந்து NDAவை காட்டிலும் அதி தீவிரமாக பிரச்சாரம் பண்றாங்க.
அது ரொம்ப முன்னாடியே ஆரம்பிச்சிட்டாங்க, SIRல இருந்து ஆரம்பிச்சிட்டாங்க.
ரொம்ப முன்னாடியே ஆரம்பிச்சிட்டாங்க. SIR அவங்களுக்கு ஒரு களத்தை ஏற்படுத்தி கொடுத்தது. ஸ்டாலின் போனாரு, சஞ்சய் ராவத் போனாரு, எல்லாருமே போனாங்க. பிளஸ் அங்க வந்து ஒரு காம்பினேஷனா இருக்குது உங்களுக்கு. அங்கேயும் கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்காங்க, லிபரேஷன் கட்சி இருக்குது. லிபரேஷன் கட்சிங்கிறது இந்த வெஸ்ட் பீகார்ல வந்து அவங்களுக்கு பெரிய தாக்கம் இருக்குது. இதையெல்லாம் வைத்துக்கொண்டு அவங்க வந்து பல்வேறு விதமான பிரச்சாரங்கள் எடுக்கிறாங்க. இவர் தொடர்ந்து ஒரு யூத் ஐக்கானா மாறுறாரு. tejashwi yadav வந்து தொடர்ந்து எம்ப்ளாய்மெண்ட்டை பத்தி பேசுறாரு. வருஷத்துக்கு 2 லட்சம் வேலை வாய்ப்பு தருவதற்கான திட்டங்களை அறிவிக்கிறார். இவரு அறிவிச்சுட்டு நான் பாருங்க, நான் வந்து துணை முதல்வர் இருந்தபோது இதை கொண்டு வர முற்பட்ட போது ஆட்சியை கலைச்சிட்டாங்க அப்படிங்கிற வாதத்தெல்லாம் வைக்கிறாரு. பைக் ஓட்டுறாரு, டான்ஸ் ஆடுறாருன்னு அவர் ஒரு யூத் ஐக்கானா மாற ட்ரை பண்றாரு. rahul gandhi அவர் கூட இணைகிறார்ன்றத அந்த யூத் ஐக்கான்ற இதுக்கு வந்து ஒரு இமேஜுக்கு வந்து அது ஒரு பலமூட்டுறதாக இருக்கு. அப்ப யூத் ஓட்டுகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பீகார்ல வந்து ஆர்ஜேடிக்கு தான் இருக்குது அப்படிங்கிறத வந்து அதை தெள்ள தெளிவா சொல்லிடலாம். இப்ப இதை தாண்டி இவங்க எலெக்ஷன் அந்த ப்ராசஸ்க்குள்ள வந்து தங்களோட ஆட்கள் எல்லோரும் ஓட்டு போடுகிறார்களா என்பதை அதிதீவிரமாக உறுதி செய்ய வேண்டும். ஆனா அதுக்கு ஒரு பெரிய பின்னடைவு என்ன அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி எல்லா பூத்தும் கமிட்டிலாம் கிடையாதுங்க. இங்க திமுக அதிமுக ஜெயிக்கிறாங்களோ ஜெயிக்கலையோ பூத் கமிட்டி இருக்கும் அவங்களுக்கு. நான் சொல்லுவாங்களே, நீ வந்து பொட்டியை வந்து தூக்கலாம்லாம் நினைக்காத தம்பி, நார்த் இந்தியா மாதிரி இங்கே திமுக தாண்டி உன்னால பொட்டியை தொட முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி அங்கே கிடையாது. ஆக்சுவலி அங்கே வந்து நீங்கள் பாலிடிக்ஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேட் லெவல், டிஸ்ட்ரிக்ட் லெவல், மிஞ்சி போனால் அந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற கான்ஸ்டியூன்சி லெவலில் தான் இருக்கும் ஒழிய கிராஸ் ரூட் லெவலுக்கு வந்து எந்த கட்சியும் வந்து பூத் கமிட்டியை போட்டு அதி தீவிரமாலாம் அங்கே வேலை பார்த்ததே கிடையாது. bjp உத்தரப்பிரதேசில் ஜெயிச்சதுக்கு காரணமே சமாஜ்வாதி பார்ட்டிக்கோ காங்கிரஸ்க்கோ பிஎஸ்பிக்கோ அப்படி ஒரு கட்டமைப்பு இல்லை என்பதனால்தான் bjpயால் ஜெயிக்கவே முடிஞ்சாங்க. அந்த ஒரு குறை இந்த தேர்தலில் ரொம்ப பிரகாசமாக வெளிப்பட போகிறது அப்படிங்கிறத நம்ம வந்து முன்கூட்டியே கணிக்கிறது. ஆனா நம்ம கணிக்கிறோம்னா இந்த பிரச்சனையை வந்து அவங்களே வந்து ஜூலை மாசமே கணிச்சிருக்கணும். அதற்கான ஏற்பாடுகளை செய்து வைத்திருந்தார்கள் என்றால் ஜெயிப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் உண்டு. அந்த ஏற்பாடுகள் செய்ய முடியவில்லை. ஏன்னா இப்போ ஒரு பெரிய சேலஞ்ச் என்னன்னா, இந்த 36 பேரை வந்து தூக்கியிருக்கிறாங்க. ஏற்கனவே எம்எல்ஏ இருந்த 36 பேரை தூக்கியிருக்கிறாங்க. புதுசா பெண்கள் 24 பேரை கொண்டு வந்திருக்கிறாங்க. வெவ்வேறு சாதியினர்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்ப இதனால் ஆத்திரமடைந்த, இதனால் அதிருப்தி அடைந்த தங்களுடைய கட்சிக்காரர்களே இந்த நான் முன்னாடி சொன்ன இல்லையா, இந்த கட்டமைப்பை நிறுவுவது, அந்த கட்டமைப்பை பராமரிப்பது, உறுதி செய்வது, அதில் இந்த அதிருப்திகளால் அலட்சியம் காட்டுகிறார்கள் என்றால் அதுதான் தோல்வி காரணமா இருக்கும் ஒழிய bjp அங்க வந்து நட்டு கொடி நாட்டிடுச்சு அப்படிங்கிறனால இருக்காது அப்படிங்கிறத நம்ம பாக்குறாங்க.
தெளிவாகவே சொல்லியிருந்தீங்க, நிறைய சாதகமான விஷயங்கள் இருக்குது அப்படின்னு. ஆனால் இதை தாண்டி ஜெயிக்கிறது தான் சவால். நம்ம தொடர்ந்து பேசலாம். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.